ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து டாக்டர் முல்கே அப்படிங்கிறவருடைய அனுபவத்தை இப்ப நாம பார்க்க போறோம். 1915ஆம் ஆண்டு இவங்க குடும்பத்துல மிகவும் அதிர்ச்சிகரமான மற்றும் சோகமான ஒரு நிகழ்ச்சி நடந்ததாம். அதாவது இவருடைய அண்ணனுடைய மகன், அவர் வந்து BA பட்டதாரி, முதல் வகுப்புல தேர்ச்சி அடைந்திருக்கார். அவர் வந்து ரொம்ப புத்திசாலியான நல்ல பையன். அவர் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து தான் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டதா வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து குடும்பத்தார்கிட்ட ஒரு பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இவங்களோட அண்ணாவும் அண்ணியும் வந்து ரொம்ப சோகத்துல மூழ்கி போயிட்டாங்களாம். யாரு போயிட்டு என்ன பேசினாலும் அவங்கள சமாதானப்படுத்தவே முடியல. அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷமே போன மாதிரி இருந்தது அவங்களுடைய வாழ்க்கையில. அந்த தருணத்துலதான் ஹரி சீதாராம் தீக்ஷித், ஸ்ரீ சாய்பாபாவோட ஒரு அத்தியந்த பக்தரான அவர், இவங்க அண்ணாவையும் அண்ணியையும் ஷீரடிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. ஷீரடிக்கு பாபா தரிசனத்துக்கு போன உடனேயே இவங்க அண்ணாவுக்கும் அண்ணிக்கும் மனசுல இருந்த அந்த துக்கம் சோகம் எல்லாம் விலகிடுச்சான். அதுக்கப்புறத்துல இருந்து அவங்க பழையபடி சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய நடத்த ஆரம்பிச்சாங்களாம். அதே அண்ணாவுக்கு இன்னொரு ஒரு மகன் இருந்திருக்காரு. அவரும் BA பட்டதாரி. அவருக்கு வந்து எலும்புல ஒரு விதமான நோய் ஏற்பட்டிருக்கு. அதனால மும்பையில இருக்க ஒரு பெரிய அறுவை சிகிச்சை நிபுணர் கிட்டதான் அவரை வந்து கூட்டிட்டு போய் அவரை கன்சல்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அந்த சர்ஜன் என்ன மெடிக்கேஷன் கொடுத்தாலும் சர்ஜரி எதுவுமே இந்த பையனுக்கு ஒரு நிவாரணத்தையே கொடுக்கலையா. அந்த தருணத்துல ஸ்ரீ சாய்பாபாவுடைய உதி பிரசாதமும் அவரோட திருஷ்டி, அதாவது அவருடைய தரிசனம் கிடைச்ச அந்த நிமிஷத்துல இருந்தே அந்த பையனுக்கு நல்ல குணமாயிட்டு பரிபூரணமா குணமாயிடுச்சான் அவனுக்கு. இது எதுவுமே இந்த டாக்டர் முல்கேக்கு தெரியாது. இவர் வந்து 1916ஆம் ஆண்டு மும்பைக்கு இவருடைய வேலை நிமித்தமா இவர் வந்திருக்காரு. இவங்க அண்ணா குடும்பத்துல இப்போ வந்து ஷிரடி சாய்பாபா மேல பக்தி வந்ததுனால அவங்க மெதுவா ஸ்ரீ சாய்பாபாவுக்கு பூஜைகள், பஜனைகள் இதையெல்லாம் செய்ய தொடங்கி இருக்காங்க. ஆனா இத மற்ற குடும்பத்தினரிடம் அவங்க பகிர்ந்து கொள்ளல. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குடும்ப தெய்வம், குலதெய்வம்லாம் இருக்கும். சில குடும்பத்துல வந்து இந்த மாதிரி நம்ம திடீர்னு வேற ஒரு கடவுளை வழிபடுறத ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி பல குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படும் இல்லையா? அந்த காரணத்தினால இவங்க அண்ணா குடும்பத்தினர் வந்து மத்தவங்க கிட்ட இதை பத்தி இவங்க சொல்லாமே இருந்திருக்காங்க.
இவங்க வழிபாடுகள் இப்படி நடந்து கொண்டிருந்திருக்கு. 1916ஆம் ஆண்டு டாக்டர் முல்கேக்கு தீவிரமான காய்ச்சல் வந்திருக்கு. அதாவது 105 டிகிரி 106 டிகிரிக்கு இவருக்கு ஜுரம் அடிக்குமா. அங்க இருந்த மருத்துவர்கள்லாம் எவ்வளவோ போராடியும் இவருடைய ஜுரத்தை அவங்களால குறைக்கவே முடியல. ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு இவர் வந்து படுத்துட்டு இருக்கும் பொழுது இவங்க அண்ணா வீட்டுல ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருந்ததா, ஏதோ பூஜை சத்தம் மாதிரி ஏதோ பஜனை சத்தம் மாதிரி இவருக்கு கேட்டிருந்திருக்கு. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு நாத்திகவாதி, என்னை வந்து அந்த நாத்திகம்ன்ற அந்த குகையில இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக ஸ்ரீ சாய் பாபா கருணை உள்ளம் கொண்ட அவர் என்னை காப்பாத்துறதுக்காகவே எனக்கு இந்த ஜுரத்தை கொடுத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க வந்து ஏதோ பூஜை பஜனை நடக்கிற சத்தமெல்லாம் இவருக்கு கேட்டது இல்லையா, அதை பத்தி இவர் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. அன்னைக்கு இரவு இவருக்கு ஒரு கனவு காட்சி கிடைச்சிருக்கு. அந்த கனவு காட்சியில வந்து யாரோ ஒரு முதியவர் வெள்ளை நிறத்துல கஃப்னி அணிந்து கொண்டு தலையில வந்து துணியை சுத்திக்கிட்டு, இவர் என்ன சொல்றாருன்னா, தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் பெண்கள்லாம் தலையில வந்து அந்த ஈரத்தன்மை போறதுக்காக டவலை கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தலையில துணியை யாரோ கட்டிட்டு இவர்கிட்ட வந்து உன்னுடைய ஜுரத்தை பரிபூரணமா நான் குணமாக்கிடுறேன், நீ என்னுடைய தரிசனத்துக்கு வா, நீ என்னுடைய தரிசனத்துக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டீன்னா நான் உன்னுடைய ஜுரத்தை குணமாக்கிடுறேன் அப்படின்னு யாரோ இவர்கிட்ட பேசுறாங்களாம். இவருக்கு அந்த கனவுல அந்த மாதிரி ஒருத்தர் இவர்கிட்ட பேசுறத கேட்ட உடனே இவருக்கு ஒரு மாதிரி பயமாயிட்டு இவர் அப்படியே அலறி கத்தி இருக்காரு. இவருடைய அலறல் சத்தம் கேட்டு இவங்களோட அண்ணி வந்து ஓடி வந்திருக்காங்க. இவர் சொல்றாரு, என்னுடைய அண்ணி வந்து என்னுடைய தாயை விட மேலான அன்போடு என்னை கவனிச்சுக்கிறவங்க. அவங்க வந்து நான் சுகம் இல்லாம இப்படி படுத்துட்டு இருக்கேன், திடீர்னு இப்படி தூக்கத்துல கத்துன உடனே அவங்க பயந்து போய் உடனே ஓடி வந்தாங்க. அவங்க ஓடி வந்து என்னை பார்க்கும்பொழுது நான் அப்படியே வேர்த்து போய் கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது, அப்படியே மூச்சு வாங்க இவர் படுத்துட்டு இருந்தாராம். உடனே அவங்க வந்து என்ன ஆச்சு என்ன அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அப்ப இவர் வந்து நடந்த கனவை எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இவருடைய கனவு காட்சியை கேட்ட உடனே அவங்க அண்ணி ஓடி போயிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து காமிச்சிருக்காங்க. இந்த போட்டோல இருக்கவரை தான் நீ கனவுல பாத்தியான்னு சொல்லு அப்படின்னு. ஆமான்னு சொன்ன உடனே அப்ப சொல்லியிருக்காங்க, இவர் தான் ஷிரடி சாய் பாபா, இனிமே அப்ப உனக்கு ஜுரம்லாம் சரியாயிடும், உனக்கு சரியான உடனே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நம்ம வந்து ஷிரடிக்கு அவருடைய தரிசனத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் சரின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஜுரம் அவருக்கு குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஜுரம் அவருக்கு வந்ததே இல்லையா. இது நடந்தபோது இவருடைய வயசு ரொம்ப இளம் வயசு, அது இல்லாம இவர் நகர்ப்புறத்துல இருந்தாரு. அதனால அந்த நகர்ப்புற பிஸி லைஃப் இதெல்லாம் வந்து இவருக்கு இந்த கனவை மறக்கடிச்சிருச்சு அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் இவருக்கு என்ன நடந்தது, எப்படி இவர் பாபா தரிசனத்துக்கு போனாரா இல்லையா அப்படிங்கிற விவரத்தெல்லாம் நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓ.
சாய்ராம்.